Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க நம்ம செழியன். ஏன்னா நம்ம ரொம்பவே சந்தோஷத்தில் நம்ம ஜெனி வந்ததை நினைச்சு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழில் போயிட்டு நேராக குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக நம்ம செழியன் குழந்தைய அழுதுகிட்டே வந்து கொஞ்சுறாங்க. இது எல்லாமே பார்த்து ஜெனி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜெனி வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது ஈஸ்வரி கரெக்டாக அங்கே வராங்க. ஈஸ்வரி அங்கே வந்ததுமே வந்து வாங்க பாட்டி வாங்க, உள்ளே வாங்க பாட்டின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னது உள்ளையா, எதுக்காகன்னு சொல்லி கேட்டதும் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜெனி வராங்க. ஜெனி வந்ததும் வாங்க பாட்டி எப்படி இருக்கீங்கன்னு சொன்னதும் குழந்தைய மட்டும் கொஞ்சிட்டு குழந்தை கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீ இப்படி எல்லாம் பண்ணுவ நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. இல்லை பாட்டி அது வந்துன்றாங்க, போதும் நிறுத்து, இதுக்கு மேல அதை பத்தி நான் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. நம்ம ஜெனி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கலாம்னு சொன்னதும் செலின் ஒரு பக்கமும் ஜெனி ஒரு பக்கமும் நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம இனிய வந்து நீங்க செலின் அண்ணா பக்கத்துல வந்து நில்லுங்கன்னதும் இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல ப்ளீஸ் அக்கா வந்து நில்லுங்கன்னு சொன்னதும் இருக்கட்டும் இப்படியே எடுன்னு சொல்றாங்க. உடனே அங்க பாக்கியம் வந்துடுறாங்க. பாக்கி எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே கியூட்டா அழகா வந்து ஒரு பிக் எடுத்துறாங்க. அடுத்ததா வீட்டில் இருக்க எல்லாரும் அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து இன்னும் மினிஸ்டர் வரலையா, ஏன் இன்னும் வரல, இன்னும் டைம் ஆகுதுன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மினிஸ்டர் இன்னுமே வரலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாருமே ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அம்மா நீங்க வேணும்னா மினிஸ்டருக்கு கால் பண்ணி கேளுங்கம்மான்னு சொன்னதும் கால் பண்ணி எல்லாம் கேட்க முடியாது, ஏன் கேட்க முடியாது, அவங்க எப்படி பிஸி ஷெடியூல் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நம்பர் என்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. ஆமா இல்லை அது வேற இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து வாய்ஸ் நோட் போடுறாங்க. அந்த வாய்ஸ் நோட்டை பார்த்தா என்ன ஏதுன்றது தெரிஞ்சுட்டு அவங்க வருவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடுன்னு சொல்லிட்டு மேடம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் கிளம்புறேன்னு சொன்னாங்க, நீங்க 9:30க்கே வரேன்னு சொன்னீங்க, இன்னும் வரலன்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து வாய்ஸ் நோட் போடுறாங்க. இதை தூரத்துல இருந்து கவனிச்சிட்டு இருக்காங்க கோபி வந்து. கோபி கவனிச்சுட்டு என்ன இவ யார்கிட்டயும் பேசிட்டு இருக்காளே, யார்கிட்ட பேசிட்டு இருக்கா ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு கோபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. பாக்கியம் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல இருப்பாங்க. மினிஸ்டர் வராங்களா இல்லையான்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.